ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வந்து தம்பி வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து கொய்யாக்காய் கொடுத்தாங்க. கொய்யா பழம், அது வந்து சிகப்பு கொய்யா. அந்த கொய்யா இன்ன வரைக்கும் எங்கள் பாப்பா பார்த்ததே இல்லை. நாங்கள் எடுத்து சாப்பிட ஆரம்பித்தோடனே, ஐ சிகப்பு கொய்யாவா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த கொய்யா பழம் அவங்க பார்த்ததே இல்லை. சரி, நாங்கள் இது மறுநாள் வந்து தம்பி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. தம்பி வந்து காலையில் நாங்கள் எல்லோரும் போனோடனே வடை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அதை வந்து பசங்க எல்லாத்துக்குமே நான் தான் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் பிள்ளையெல்லாம் சேர்ந்து பூரி சுட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சின்ன பிள்ளைங்க மாதிரி சேர்ந்து அவங்க கூட என்ஜாய் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கோ அல்லது அக்கா தங்கச்சி தம்பி இவங்க வீட்டுக்கு போகும்போது நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சு விளையாண்டுருக்கீங்களா, என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். Thank you.